சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
அங்க நம்ம ஆள் ஒருத்தர் இருந்தா வேலை ஸ்பீடா நடக்கும். ம், ஓகே, அங்க சூப்பர்வைசரை போட்டுடலாம். ஓகே ஓகே டன். சந்தோஷமா?
Thank you madam, thank you very much.
அக்காவுக்கு thanks சொல்லுவியா? அடி. சரி, நாளைக்கே வேலையில வந்து ஜாயின் பண்ண சொல்லு. இந்த வேலையை காப்பாத்திக்கிறதும் மேற்கொண்டு ப்ரொமோட் பண்ணிக்கிறதும் அவர் கையில தான் இருக்கு. அப்புறம் அவருடைய இந்த சம்பள விஷயத்தையெல்லாம் அவரோட ஒர்க்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். ம்,
Okay madam.
ஏய் இரு, இந்த கமலிக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, அவ ரொம்ப சந்தோஷப்படுவா.
கேபினுக்கு போன உடனே முதல் வேலையே அதான்.
அப்பா, முகத்துல அப்படியே பல்ப் எரியுது.
சூர்யா, சூர்யா, இந்த பார் ரசஞ்சாதம் பிசைஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். எழுந்து உக்காந்து சாப்பிடு. எழுந்திரிம்மா, வெறும் வயித்தோட படுத்துன்னு இருக்காத. சொல்லின்னு இருக்கேல்ல, எழுந்துரு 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 சூர்யா, எழுந்துரு. ஏய், என்னடி, ஏன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு? ஜுரம் அடிக்கிறதா என்ன?
என்ன மாமி, என்னாச்சு?
ஐயோ, என்ன சுதா, ஏன் இவளை இப்படி விட்டுட்டு போயிட்ட?
பெட்டியில பூச்சியெல்லாம் இருந்தது, தட்டிட்டு வரலான்னு போனேன். சும்மா தானே படுத்துட்டு இருந்தா.
என்னன்னு தெரியல, அழுதுண்டே இருக்கா. ஜுரம் கூட இருக்கிற மாதிரி தெரியல. என்ன விஷயம் சொல்லு.
சூர்யா, என்னாச்சு சொல்ல?
மாதவி நம்மள ஏமாத்திட்டா மன்னி. அவ பண்ண துரோகம் என்னால தாங்க முடியல.
என்ன அப்படி ஏமாத்துனா?
அவ படிப்பு கெடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பணத்தை புரட்டி அனுப்பிச்சோம். அந்த படிப்புக்கு செலவு பண்ணாம அவ பாய் ஃப்ரெண்டோட பர்த்டே கொண்டாடிக்கிட்டு இருக்கா.
ஐயோ பகவானே, உன்னாண்ட இந்த விஷயத்தை யார் சொன்னது? ஒருவேளை மாதவிக்கு ஆகாதவ யாராவது உன்னாண்ட தப்பா சொன்னாலா என்னவோ?
யாரும் என்கிட்ட தப்பா சொல்லல மன்னி. நம்ம ரத்தம் கொடுத்து வாங்கின காசை அவ தண்ணியா செலவு பண்றத நான் என் கண்ணால பார்த்தேன்.
அப்பனே ஈஸ்வரா, இப்படி ஒரு பொண்ணா? அந்த ஐயாயிரத்தை பெரட்ட நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட சூர்யா. சாப்பிடாம கொள்ளாம எங்கெல்லாம் அலைஞ்சிருப்ப. அந்த பணத்தோட அருமை தெரியாம இப்படியெல்லாம் செலவு பண்ணிருக்காளே.
அதான் மண்ணி என்னால தாங்கிக்க முடியல. ஒரு மகனா இருந்து என் குடும்ப கடமையை செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். மாதவி மாதவி என்னை ஏமாத்திட்டா மன்னி.
உன்னை அவ ஏமாத்திட்டால்ல, அவளுக்கு கூடிய சீக்கிரத்துல பகவான் புத்தி புகட்டுவார். நீ பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு சந்தோஷமா இரு. சுதா, அந்த ரசஞ்சா தேடு.
இந்தாங்க மாமி.
ஆமா மன்னி, நீங்க சொல்றத பார்த்தா மாதவி கூடிய சீக்கிரத்துல ஏமாற போறாளோன்னு தோணுது.
ம் ம்
அவ பாய் ஃப்ரெண்ட பார்த்தா அவ்வளவு நல்லவனா தெரியல. இவ வேற அவனை நம்பி என்னென்னமோ கனவு கண்டுட்டு இருக்கா. எனக்கு அது வேற கவலையா இருக்கு.
சுதா ஏதோ விழுந்துருத்து பார். இந்தா. என்னடி சாப்பிடறத விட்டுட்டு அங்கேயே பார்த்துன்னு இருக்க?
சுதாக்கா, அந்த போட்டோ எடுங்களேன். இது வசந்த், அவங்க அம்மா அப்பா, இது நீங்க. இந்த போட்டோல நீங்க எப்படி?
இது எங்க குடும்ப போட்டோ. வசந்த் என்னோட தம்பி.
ஆ,
ஆமா, உனக்கு வசந்த தெரியுமா?
நல்லாவே தெரியும்.
எப்படி?
வசந்த் மட்டும் இல்ல, உங்க அப்பா அம்மா கூட எனக்கு நல்லா தெரியும். ஆனா உங்களை நான் ஒரு தடவை கூட பார்த்ததே இல்ல. வசந்த் வீட்டுக்கு நான் பல தடவை வந்திருக்கேன், அப்ப கூட உங்களை நான் பார்த்தது இல்லையே. ஏன்?
அது ஒரு பெரிய கதை. காலேஜ் டேஸ்ல சிவான்னு ஒருத்தர் லவ் பண்ணேன். அவங்க அப்பா வந்து எங்க அப்பாவோட தொழில் எதிரி. ஆனா அவர் எங்க அப்பாவுக்கு தொழில் எதிரின்னு தெரியாம அவங்க புள்ளைய நான் லவ் பண்ணேன். எங்க மூலியமா ரெண்டு குடும்பம் ஒன்னா சேரணும்னு நினைச்சு நாங்க ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா சிவா வீட்டில் தான் போய் நின்னோம். ஆனா அவங்க எங்களை ஏத்துக்கல. என் அப்பா அம்மாக்கு என் மேல ரொம்ப உயிர், அவங்களாவது எங்களை ஏத்துப்பாங்கன்னு சொல்லி நானும் சிவாவும் மாலையும் கழுத்துமா எங்க வீட்டில் போய் நின்னோம்.
ஏய் நில்லு. ஏய், உனக்கு என்ன தைரியம் இருந்தா எதிரி வீட்டோட கையை பிடிச்சிக்கிட்டு அவன் கட்டின தாலியை கழுத்துல சுமந்துட்டு இங்க வந்திருப்ப. ஒழுங்கு மரியாதையா வெளியில போயிடு, இல்ல மரியாதை கட்டுடும்.
ச்சே, வாய மூடுறா. நாங்க ஒன்னும் உன்னோட சம்மதத்தை எதிர்பார்த்து இங்க வரல. அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கணும் தான் இங்க நாங்க வந்தோம். அவங்க வேணா எங்களை வெளியே போக சொல்லிட்டோம், நாங்க போயிடுறோம்.
அப்பா, இவன் நம்ம குடும்பத்துக்கு அவமானத்தை தேடி தந்தவன். தயவு செஞ்சு நம்ம கண்ணில் படாம அவளை எங்க போயிட சொல்லுங்க.
டேய் வசந்த், சும்மா இருடா. அவ உன் அக்கான்றத மறந்துட்டு பேசாத.
அம்மா, அக்காங்கிறதெல்லாம் நேத்து வரைக்கும் தான். அவ என்னைக்கு நம்ம எதிரி பையனோட கையை பிடிச்சிட்டாலும் அந்த நிமிஷமே அவ நம்ம வீட்டுல காலடி எடுத்து வைக்கிற தகுதி இழந்துட்டா. அவ இங்க இருக்க கூடாது. ஏய், வெளில போ.
டேய், அத சொல்றதுக்கு உனக்கு என்னடா உரிமை இருக்கு? வாயை மூடிட்டு பேசாம இரு. நான் எங்க அப்பா அம்மாவை பார்த்து பேசுறேன்.
அப்பா,
அப்பா, இவர் உங்க எதிரியோட புள்ளையா நண்பனோட புள்ளையான்னு தெரியாம தான் நான் காதலிச்சேன். கல்யாணம் பண்ணிக்கும் போது தான் அந்த உண்மை தெரிஞ்சுது. சரி, எங்க மூலியமாவது உங்க பகை தீரட்டுமேன் தான் இவர் கட்டின தாலிய நான் ஏத்துக்கிட்டேன். உங்க சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு தப்புதான்ப்பா. எங்களை மன்னிச்சிருங்க. எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நெல்லு சுதா, நான் காதலுக்கு எதிரி இல்லை. அதே சமயம் என் பொண்ணு எதிரி காதலிச்சா அந்த காதலை ஏத்துக்கிறவனு இல்லை. பகை தீரட்டுன்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் நீ சொன்ன. பகை தீராதுமா, பெரிய தப்பு பண்ணிட்ட. இது வரைக்கும் நீர் பூத்த நெருப்பா இருந்த பகை இனிமே தான் கொழுந்து விட்டு எரிய போகுது. எதிரிங்களோட பிள்ளைங்க என்னைக்குமே நமக்கு எதிரி தான். அந்த எதிரியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீயும் என்னை பொறுத்த வரைக்கும் எதிரி தான். உன் இஷ்டத்துக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டில, உன் இஷ்டத்துக்கே போய் வாழ்க்கை நடத்து. என் ஆசீர்வாதம்லாம் இங்கே கிடைக்காது. போயிட்டே இருப்போ.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவ நாம பெத்த பொண்ணுங்க. ஏதோ தப்பு பண்ணிட்டா, அதுக்காக அவளை வெறுத்து ஒதுக்கணுமா? அவளை சேர்த்துக்கலனாலும் பரவாயில்லைங்க, ஆசீர்வாதம் பண்ணியாவது அனுப்புங்க. அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
என்னால் ஆசீர்வாதம்லாம் பண்ண முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் மக செத்துட்டா. வேணா வாய்க்கரிசி போட்டு அனுப்புறேன், சம்மதமானு கேட்டு சொல்லு.
கடவுளே, பெத்த பொண்ணு மாலையும் கழுத்துமா அவ புருஷனோட வந்து நிக்கிறா. வாய் கூசாம அவங்களுக்கு வாய்க்கரிசி போடுவேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு இதயமே இல்லையா?
ஏய், இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமா இப்படி வெக்கமில்லாம நின்னுட்டு இருக்க? உன் புருஷனை கூப்பிட்டு வெளில போ, இல்ல கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளு.
மிஸ்டர் வசந்த், நேத்து வரைக்கும் சுதா உங்களுக்கு அக்கா. ஆனா இன்னையில இருந்து அவ என் பொண்டாட்டி. இதுக்கு மேல நீங்க அவ மேல கை வச்சீங்க, அப்புறம் நான் உங்க மேல கை வைக்க வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை. சுதா வா. பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்னு தான் வந்தேன். ஆனா இங்க பெரியவங்களுக்கு அவ்வளவு பெரிய மனசு இல்லைன்னு இப்பதான் தெரியுது. சுதா இதுக்கு மேல இங்க இருந்தா நமக்கு தான் அசிங்கம். வா போலாம்.
சுதா,
ஏய் சுமதி நில்லு.
என்னங்க பெத்த பொண்ணு இப்படி வாசலோட பேசி அனுப்புறீங்களே, இது நியாயமா?
பெத்த பொண்ணு மாதிரியா நடந்துக்கிட்டாவோ? குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துருக்கா. வாசலோட அனுப்பிச்சுதான் சொல்றேன், தெருவழியே அவங்களை அடிச்சு அனுப்பிச்சிருக்கணும்.
சொன்ன மாதிரியே சிவா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்தாரு. என்னை உள்ளங்கையில வச்சு தாங்கினாரு.
அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் எங்களுக்கு இல்லைன்னாலும் ஆண்டவனோட ஆசீர்வாதம் எங்களுக்கு நிறையவே இருந்துச்சுன்னு சொல்லணும். உலகத்துல எங்களை மாதிரி கணவன் மனைவி இருந்திருப்பாங்களான்ற சந்தேகம்தான். ஒரு வருஷம் எங்களுக்கு ஆனந்தமா போச்சு. அளவு கடந்த சந்தோஷம் திகட்டிடும்னு கடவுள் நினைச்சாரோ என்னவோ. என் தலையில ஒரு பெரிய இடியே விழுந்துருச்சு. காலையில சந்தோஷமா டாடா காட்டிட்டு பைக்ல போன சிவா ராத்திரி போனமாதான் வீட்டுக்கு வந்தாரு. ஆக்சிடென்ட்ல உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. என்னை விட்டு சிவா போன அடுத்த நிமிஷமே என்னோட சந்தோஷம் நிம்மதி எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. நான் நிர்கதியா ஆயிட்டேன்.
அழக்கூடாது, அழக்கூடாது, எல்லாம் முடிஞ்சுடுத்து. அழறதுனால உன் ஆத்துக்கார் திரும்பி வரப்போறாரா? ம், மனசை தேத்திக்கோ, அழாத.
சரி, உங்க கல்யாணத்தை தான் உங்க வீட்டுல ஏத்துக்கல. நீங்க புருஷனை இழந்து விதவையா இருக்கும்போது கூடவா உங்களை ஏத்துக்கல?
சிவா என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் எங்க வீட்டுல வந்து யாருமே என்ன பார்க்கல. நானும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் காத்துட்டு இருந்தேன். அப்பவும் யாரும் வரல. ஒருவேளை தகவல் தெரியலையோன்னு நினைச்சு நானே எங்க அப்பா அம்மா முன்னாடி போய் நின்னேன். அம்மா,
சுதா,
அம்மா,
அழாதடா, அழாத.
அம்மா,
ஏண்டா, ஏதோ போராத காலம் நம்மள பிரிச்சு வச்சிடுச்சு. இப்பதான் நீ வந்துட்டல்ல, இனிமே எதுக்கும் கவலைப்படாத. ஏண்டா உன் வீட்டுக்கார கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? என்னம்மா தலையில பூ இல்ல, நெத்தியில பொட்டு இல்ல, இப்படி அமங்கலையா வந்திருக்க? வாமா, அம்மா பொட்டு வச்சு விடுறேன்.
இல்லம்மா, கடவுள் என்ன நிரந்தரமா பூவும் போட்டு வைக்க முடியாதபடி பண்ணிட்டான்.
சுதா, என்ன சொல்ற?
அவ புருஷன் செத்து போயிட்டான்னு சொல்றா. உனக்கு புரியலையாம்மா?
டேய், அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டாதடா.
நான் அவசரப்பட்டுலாம் கொட்டல. உனக்கு சந்தேகமா இருந்தா அவ கழுத்த பார்.
ஆ?
ஐயோ கடவுளே, சுதா உங்க கதி இப்படி ஆகணும். ஏறின வேகத்திலேயே தாலி உன் கழுத்தை விட்டு இறங்கிடுச்சே. கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ண? என் பொண்ணை இப்படி தண்டிச்சிட்டியே.
எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியும். இப்படி கூப்பிட்டு வச்சு ஒப்பாரி பாடுவான் தான் நான் சொல்லலை.
என்னடா வசந்த், யாருகிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
தோ இதான்.
என்னங்க, நம்ம பொண்ணை பாத்தீங்களா? அவ புருஷனோட வந்து நின்னப்போ வாய்க்கரிசி போடுறேன்னு திட்டினீங்க. இப்போ விதவ கோலத்துல வந்து நிக்கிறா. பெத்த வயிறு பத்தி எரியுதுங்க.
சுதா, அம்மாடி, என் மனசரிச்சு நான் உன்னை சபிக்கலம்மா. ஆனா ஏன் என் வார்த்தை பளிச்சு போச்சுன்னு நினைக்கிறப்போ என் மனசுக்கு வேதனையா இருக்குதுமா.
ஐயோ என்னப்பா நீங்களும் அம்மா மாதிரி சென்டிமெண்ட்டை புரிய ஆரம்பிச்சிட்டீங்க. இந்த மாதிரியே பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, இதையே சாக்கா வச்சு அவ இங்கேயே ஒட்டிப்பா. முதல்ல அடிச்சு துரத்துங்க.
அட பாவி, உன் நெஞ்சில ஈரமே இல்லையா? அவளே புருஷனை பறி கொடுத்துட்டு தனி மரமா வந்து நிக்கிறா. அவளை போய் அடிச்சு விரட்ட சொல்றியே. உன்னை சுமந்த அதே வயித்துல தாண்டா அவளையும் சுமந்தேன். உனக்கு ஏன்டா அவ மேல பாசமே இல்ல?
யாருக்குமா பாசம் இல்ல? ஒரு காலத்துல வண்டி வண்டியா பாசம் இருந்துச்சு. என்னைக்கு அந்த சிவாவை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம வீட்டை அவமானப்படுத்திட்டு போனாலும் அன்னைக்கே அந்த பாசம் அத்து போச்சு. பெத்தவங்களே வேணாம், அவன் தான் முக்கியம்னு அவன் பின்னாடி போனால அவன் செத்தன்னைக்கு அவன் கூட சேர்ந்து உடன்கட்டை ஏற வேண்டியதானே? எதுக்கு நம்ம வீடை தேடி வந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா?
வாழ்க்கையில யாருமே இல்லாம தனியா நின்ன போதுதான் உறவுங்களோட பலம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். பெத்த அம்மா அப்பா கூட பிறந்த தம்பி இருக்காங்களேன்னு ஒரு ஆறுதலுக்காக இங்க நான் வந்தேன். ஆனா இப்பதான் அது எவ்வளவு பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏய், நீ எதுக்காக வந்திருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்பதான் அப்பாவோட சொத்துக்கு பெண்களுக்கும் சம உரிமை இருக்குன்னு சட்டம் இருக்கே. அதான் உன்னோட பரிதாப நிலையை அப்பா கிட்ட சொல்லி கண்ணை கசக்கி சொத்துக்கெல்லாம் வாங்கலான்னு தானே திட்டம் போட்டு வந்திருக்க.
வசந்த், இது அபாண்டம்.
எது அபாண்டம்? புருஷன் சத்தத்தை சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ற பாரு, இது அபாண்டம். நீ நினைக்கிறது நடக்காது. இந்த சொத்துல உனக்கு பங்கும் கிடைக்காது.
அடச்சி, யாருக்கு வேணும் சொத்து? என் புருஷன் யார்கிட்டயும் கையேந்திர நிலைமையில என்னை விட்டுட்டு போல. அவர் இருக்கும்போதும் சரி, இறந்தப்புறம் சரி, எனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல. உன் பிச்சை காசு எனக்கு தேவையில்லடா, எல்லாத்தையும் நீயே கட்டிட்டாழு.
பாத்தியடா எவ்வளவு கேவலமா பேசுன. இந்த சொத்துல இருந்து சல்லி காசு கூட வேண்டான்னு சொல்லிட்டா. இப்போ உன் மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுப்ப? அவ நம்ம கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் அன்பையும் பாசத்தையும் தான். இந்த நிலைமையில அது கூட அவளுக்கு நாம குடுக்கலன்னா நிச்சயமா நாமெல்லாம் மனுஷங்களே இல்லப்பா, மனுஷங்களே இல்ல.
இல்லம்மா, வேண்டாம்.
இந்த நிமிஷத்துல அந்த அன்பும் பாசம் கூட தேவையில்லைன்னு தோணுது. இந்த உலகத்துல தனியா வாழ்ந்து காட்டக்கூடிய தைரியத்தையும் பலத்தையும் என் புருஷன் எனக்கு கொடுத்திருக்காரு. அவரோட வாழ்ந்த அந்த ஒரு வருஷம் காலத்தையே நினைச்சுக்கிட்டு ஆயுசு முழுக்க என்னால வாழ்ந்து காட்ட முடியுமா? வாழ்ந்து காட்ட முடியும். ஏதோ என் புருஷன் சேர்த்த தகவல் சொல்லிட்டு போகணும்னு தோணுச்சு, அதான் சொல்லிட்டேன். இனிமே எக்காரணத்தை கொண்டும் எனக்காக இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன்.
சுதா, சுதா, நில்லுமா, சொல்றத கேளுமா.
சுதா, சுதா.
சுதா.
அவன்லாம் ஒரு மனுஷனா? கூட பிறந்த அக்காவே வீட்டை விட்டு துரத்திருக்கான். நெஞ்சில ஈரம் இருந்தா இப்படியெல்லாம் பண்ணிருப்பானா?
அதான் இல்லையே, அதனால்தான் அவன் இப்படியெல்லாம் பண்றான். ஏன் சூர்யா, உனக்கு வசந்த தெரியும், அவங்க குடும்பத்தை தெரியும் சொன்னியே, எப்படி தெரியும்? நீ அவன் கூட படிச்சியா?
இல்லக்கா.
பின்ன அவன் கூட வேலை பாத்தியா?
ம்,
பின்ன எப்படி தெரியும்?
எனக்கும் வசந்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக நிச்சயதார்த்தம் நடந்தது.
என்னது, நிச்சயதார்த்தம் நடந்ததா? என்ன சொல்ற சூர்யா?
ஆமா,
ச்சே, என் தம்பி மனசுல ஈரமே இல்லைன்னு இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ உன் கதையை கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவனுக்கு மனசே இல்லைன்னு.
நம்ம ரெண்டு பேருக்கும் காரணங்கள் தான் வேற வேறையே தவிர கதை ஒண்ணுதான். We are sailing in the same boat.
நான் சிவா கூட இருக்கும்போதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. அதனால தான் எனக்கு எதுவுமே தெரியல. எனிஹவ், என் தம்பி மிஸ் பண்ண ஒரு நல்ல பொண்ணு எனக்கு ஃப்ரெண்டா அமைஞ்சிருக்கே, அந்த வகையில நான் ரொம்ப லக்கி தான்.
ச்சே, போருண்டி. உங்க ரெண்டு பேரோட கதையை கேக்குறச்சே இந்த சின்ன வயசுலயே பகவான் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரேன்னு என் மனசுக்கு வேதனையா இருக்கு. அதே சமயம் இந்த சின்ன வயசுலயே சொந்த வீட்டை விட்டு பிரிஞ்சாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் சந்திப்போங்கிற துணிச்சலோட இருக்கேளே, அதை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு. ஆண்டவன் ஏதோ ஒரு கணக்கு போட்டுதான் உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருக்கான். எதுக்கும் கவலைப்படாதீங்க. இனிமே எல்லாத்துக்கும் எதுக்கும் துணிஞ்சு போராடுங்க. உங்களுக்கு நான் துணையா இருக்கேன்.